அன்பு தமிழ் மக்களே வணக்கம். டொனால்டு ட்ரம்ப் காசாவுக்கு உதயசூரியன் ப்ராஜெக்டை கொண்டு வர போகிறாராம். அது திமுகவின் ப்ராஜெக்ட் அல்ல, நீங்க குழம்ப வேண்டாம். ட்ரம்ப் ஆரம்பிக்கும் அந்த ப்ராஜெக்டுக்கு ப்ராஜெக்ட் சன்ரைஸ் என்று பெயர் வைத்துள்ளார், அவ்வளவுதான். இதற்காக 112 பில்லியன் அமெரிக்கன் டாலரை செலவழிக்க போகிறாராம். பாலஸ்தீனர்கள் தங்களுடைய அலுமினிய தட்டுகளை தூக்கி எறிந்துவிட்டு டைனிங் டேபிளில் உட்கார்ந்து குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிட போறாங்கப்பா. இப்போது ஒரு குடும்பத்துக்கு ஒரு கம்பளி போர்வை தான் ஐநா கொடுத்துள்ளது. இந்த குளிர்காலத்தில் அதை வைத்து எப்படி குடும்பம் நடத்துவது, எப்படி பாலஸ்தீன ஜனத்தொகையை அதிகரிப்பது? ப்ராஜெக்ட் சன்ரைஸ் வந்த பிறகு பாருங்க, ஆளுக்கு ஒரு போர்வையில், ஆளுக்கு ஒரு கட்டிலில், ஆளுக்கு ஒரு ரூமில் போய் உறங்க போகிறாங்க. கேட்குறதுக்கு ஜிவ்வுன்னு இருக்குல்ல, நமக்கு இல்லை, பாலஸ்தீனனுக்கு. அதெல்லாம் அனுபவிக்க வேணும்னா பாலஸ்தீனர்கள் உழைக்கணுமா, உழைக்கணுமா ஜாமி. தமிழ மாதிரி இலவசத்துக்கு ஆசைப்படக்கூடாது. எல்லா பாலஸ்தீனனுக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவோம். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். காசாவில் மடரசாக்களை தூளாக்கிவிட்டு உண்மையான தாய்மொழி கல்வி கற்றுத்தரப்படும். விரும்பினால் ஹீப்ரு மொழியும் கற்றுக்கொள்ளலாம். இஸ்ரேலிய குடியுரிமையை இலவசமாக வாங்கிக் கொள்ளலாம். வெஸ்ட் பேங்கில் போய் வீடு கட்டி குடியிருக்கலாம். அதுக்கு முன்னால காசால உள்ள எலிப்பொந்துகள் அடைக்கப்படும். ஹமாஸ் வியாபாரிகள் விரட்டி அடிக்கப்படுவார்கள். ஆயுத தயாரிப்பாளர்கள் அவர்களின் தாய்நாடான ஈரான் பஞ்ச பிரதேசத்துக்கு பாதுகாப்பாக அனுப்பி வைக்கப்படுவார்கள். வெஸ்ட் பேங்கில் இப்போது புதிதாக 19 செட்டில்மெண்ட் காலனிஸ் அப்ரூவ் ஆகியுள்ளது. அதற்கு இஸ்ரேலிய பாராளுமன்றம் அனுமதி அளித்துள்ளது. அது ஐநா கதறல்களுக்கு இடையே நிறைவேறியுள்ளது. மொத்தம் இதுவரை 69 காலனி குடியேற்றங்கள் வெஸ்ட் பேங்கில் நடந்துள்ளது. தமிழர்கள், மலையாளிகள், வடக்கன்சுகள் சேர்ந்து ஒற்றுமையா இங்கே வாழலையா? அது மாதிரி வாழ வேண்டியதானேயா? எதுக்கு உங்களுக்கு பாலஸ்தீனம்? காசால ட்ரம்ப் காசா என்ற ஒரு பகுதியை அவர் உருவாக்க போறாராம். அங்கு luxury hotels, boat house, night clubs, water sports club இவைகள் தொடங்கப்படும். காசா மக்கள் விரும்பினால் விவசாயம் செய்யலாம். மரம் நடுகிறேன் என்று குழி பறித்தால் ட்ரம்ப் ஆர்மி பக்கத்திலே நின்று அதை கவனிக்கும். 4 அடிக்கு மேலே குழி தோண்ட முடியாது, குழி தோண்ட தடை விதிக்கப்படும். ஹை ஸ்பீடு புல்லட் ரயில் அங்கு விடப்படும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் இயங்கும் டவுன் பிளானிங் அங்கு அமல்படுத்தப்படும். நீங்கள் விரும்பினால் காசா போரை நிறுத்திய டொனால்டு ட்ரம்புக்கு அமெரிக்க சுதந்திர தேவி சிலை போல ஒன்றை காசா கடற்கரையில் அமைக்கலாம். காசால இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வேற வரப்போகுதுயா. அதற்கு அமெரிக்கா நிதி உதவி செய்யும். பிரிட்டனும் சவுதி அரேபியாவும் புதிய செட்டில்மெண்ட்டுகள் வெஸ்ட் பேங்கில் அமைவதை எதிர்க்கிறார்கள். அவங்களுக்கும் காசாவில் ஆளுக்கு ஒரு லக்ஸரி ஹோட்டல் கட்ட அனுமதி கொடுத்துட்டா அவங்களும் அடங்கி போயிடுவாங்க. காசா நகரம் ஹாங்காங் டோக்கியோ மாதிரி 10 வருடங்களில் மாறிவிடும். அப்புறம் என்ன, டூரிஸ்டுகள் எவனும் துபாய் பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டான். ஆயுத வியாபாரிகள் வேண்டுமானா அங்கே போய் டீல் பேச போவான். புதிய 19 செட்டில்மெண்ட்டுகள் வெஸ்ட் பேங்கில் ஏற்பட்டது ட்ரம்பின் 20 பாயிண்ட் பீஸ் டீல் பிளானை நிறைவேற்றுவதை சிக்கலில் கொண்டு போய் விட்டுவிடும் என்று சொல்லி பார்த்தாங்க. ஆனால் யாரும் கேட்குற மாதிரி தெரியலையே. பீஸ் பிளான் இன்னும் ரெண்டாம் கட்டத்துக்கு கூட போக முடியல. அதுக்குள்ள ப்ராஜெக்ட் சன்ரைஸ் தேவையா என்று அதை பற்றி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ இங்கிலாந்து வெஸ்ட் பேங்கை ஆக்குப்பை பண்ணுவதை கடுமையாக எதிர்க்கிறது. நீ ஈஸ்ட் இந்தியா கம்பெனி என்ற போர்வையில் இந்தியாவை பிடிச்சி இழுத்து போத்திக்கிட்டு குளிர் காஞ்சியே கொஞ்ச காலம், 100 ஆண்டுகளுக்கு மேலே. அப்போ இது அராஜகம் என்று உனக்கு தோணவே இல்லை பாரு. இதே போல எதிர்ப்பை நீ ஏன் காட்டலை? உனக்கு வந்தா ரத்தம், இஸ்ரேலுக்குன்னா தக்காளி சட்னியா? பாலஸ்தீனம் ஒரு நாளும் உருவாகாது. அது இஸ்ரேலின் ஒரு ஸ்டேட்டாகத்தான் எப்போதும் இருக்கும். இல்லைனா எங்களது செட்டில்மெண்ட் காலனிஸ் காசாவிலும் தொடங்கப்படும். 2005 ஒரு காசா ஸ்டேட்டாக வேண்டும் என்று உங்களுக்கு உருவாக்கி கொடுத்து ஆண்டு கொள்ள அனுமதித்த போது, காசாவை ஹமாஸிடம் ஒப்படைத்த போது, அதை ஒழுங்காக பராமரித்து மக்களின் வாழ்க்கை தரம் வாழ்வாதாரத்தை உயர்த்தி இருந்தால் இஸ்ரேல் அதில் இப்போ தலையிட்டு இருக்காது. ஆனால் நீ என்ன பண்ணுன? காசா பகுதி மக்களை சீரழித்ததோடு இஸ்ரேலியர்களையும் படுகொலை செய்து ஆட்கடத்தலை நடத்தி தங்களை ஒரு காட்டு மிராண்டிகள் என்று இந்த உலகத்துக்கு காட்டிய பிறகு தனி நாடு கேட்கும் தகுதியே உங்களுக்கு இல்லை. முதலில் நீங்களும் ஒரு மனித நேயம் உள்ள மனிதர்கள் என்று காட்டுங்கள், நிரூபியுங்கள். அதன் பிறகு தனி ஸ்டேட்டை பற்றி பேசலாம் என்று நேத்தன்யாகு தெளிவுபட கூறிவிட்டார். இப்ப தனிநாடு கேட்பது 10,000 ஹமாஸ் மெம்பர்களும் 10 ஹமாஸ் சில்லறை தலைவர்களும் தான். உங்களுக்கு ஒரு ரசிகர் மன்றம் வேண்டுமானால் அமைத்து தருகிறோம், அதை வைத்து அரசியல் செய்ய முடியுமா என்று முயற்சி செய்து பாருங்கள். உங்களுக்கு சினிமாவில் நடிக்க சான்ஸ் வேண்டுமானாலும் செய்து தரப்படும். பிரச்சார வேனு கரூரிலிருந்து வாங்கி கொண்டு வந்து உங்களுக்கு தரோம். அதன் பிறகாவது பொழைக்க முடியுமா என்று முயற்சி செய்து பாருங்கப்பா. விஜயகாந்தா மாறுவதற்கு எல்லோருக்கும் இந்த உலகத்தில் உரிமை உண்டு. சினிமா பாட்டு, நடனம், இசை எல்லாம் இஸ்லாமில் ஒரு ஹராம். அதற்கு எந்தவித ஆதரவும் தரப்பட மாட்டாது. அங்கு பஞ்சப்பாட்டு வேண்டுமானால் பாடலாம், வயிற்றில் அடித்து வேண்டுமானால் சோத்துக்கு தாளம் போடலாம், உணவு லாரிகளை துரத்தும் நடனம் வேண்டுமானால் ஆடலாம்.
அல்லாஹ் அக்பர் என்ற இசையை எழுப்பலாம். கள்ளக்கடத்தல் தொழில் பண்ணலாம், ஆயுத கடத்தல் தொழில் செய்யலாம், இனப்படுகொலைகள் நடத்தலாம், திருட்டு குகை தோண்டி மனித உயிர்களை பிடித்து சிறை வைக்கலாம், அழிவு ஆயுதங்கள் தயாரித்து இஸ்ரேலியனை மட்டும் கொல்லலாம். அதெல்லாம் அல்லாஹ் ஆதரிக்காவிட்டாலும் இஸ்லாம் அதை ஆதரிக்கும், இஸ்லாமிய நாடுகள் அதை ஆதரிக்கும். ஈரான் 2 நாளா 2000 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் சென்று தாக்கும் பாலிஸ்டிக் மிசைல்களை டெஸ்ட் ஃபயர் பண்ணிக்கிட்டு இருக்குது. கேட்டா இது வழக்கமாக நடக்கும் தற்காப்பு நடவடிக்கை தான் என்று சொல்லுகிறது. ஈரான் 5 மாதங்களுக்கு பிறகு, அதாவது அமெரிக்கா நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ்களை தாக்கி அழித்த பிறகு 3000 மிசைல்களை வேகமாக தயாரித்துள்ளது. இதை மொசாத் மூலம் அறிந்த இஸ்ரேல் அமெரிக்காவுடன் ஆலோசனையில் ஈடுபட்டது. இஸ்ரேல் முதலில் தாக்கட்டும், நான் சப்போர்ட் பண்ணுகிறேன் என்று அமெரிக்கா கூறிவிட்டதால் எந்நேரம் வேண்டுமானாலும் ஈரானுக்கு யமகண்டம் காத்திருக்கிறது. யமகண்டம் தொடங்கும். கூடிய விரைவில் நேத்தன்யாகு அமெரிக்கா சென்று தாக்குதல் விஷயமாக ஆலோசிக்க இருக்கிறார். ஈரான் மிசைல்களை எதிர்கொள்ள இந்த முறை லேசர் பீம்களை இஸ்ரேல் பயன்படுத்த போகிறது. இது $5 இந்த பாலிஸ்டிக் மிசைல்களை இன்டர்செப்ட் பண்ணிவிடும். இதனால் இஸ்ரேலுக்கு இராணுவ செலவு கணிசமாக குறைந்துவிடும். ஈரானில் மழை மேகங்கள் வருதோ இல்லையோ, போர் மேகங்கள் இப்போது நன்றாக சூழ்ந்துள்ளன. போர் தொடங்கினால் இராணுவ வீரர்களுக்கு தண்ணி சப்ளை பண்ணுவதில் ஈரானுக்கு பெரும் பின்னடைவு ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. தாகத்தோடு வீரர்கள் போர்க்களத்துக்கு செல்ல வேண்டும். ஈரானுக்கு தண்ணீர் பாட்டில் கொண்டு போகும் விமானத்தை வீழ்த்தி விட்டாலே போர் முடிவுக்கு வந்துவிடும். முன்பு 12 நாளில் நடத்தப்பட்ட போர் முடிவுக்கு வந்த மாதிரி இப்போ 5 நாளிலே போர் முடிந்துவிடும். தண்ணீர் ஒரு ஆயுதமாக இங்கு பயன்படுத்தப்படும். தண்ணீர் பிரச்சனையால் ஈரானில் உள்நாட்டு குழப்பம், பெண்கள் முதியவர்கள் போராட்டம் ஆரம்பித்துள்ளது. ஈரானில் இந்த நேரத்தில் மிசைல் தாக்கினால் மொத்தமும் சீர்குலைந்துவிடும். பங்களாதேஷ் மாதிரி பொதுமக்கள் பொங்கி எழுந்து அரசாங்கத்தின் மேல் தாக்குதலை தொடங்கி விடுவார்கள். அது அவர்கள் ஜீனிலே இருக்கிறது. கலவரம் பண்ணுவது என்பது அவர்களுடைய ஜீனிலே பதியப்பட்டுள்ளது. அதனால ஆலோசித்துக் கொண்டிருக்கிறார் இந்த கோமேனி. ஹிஸ்புல்லாக்கள் சிரியா வழியாக ஆயுதம் கடத்துவதை சிரியாவால் தடுக்க முடியாததால இஸ்ரேல் விமானப்படை அந்த வேலையை செய்து கொண்டு இருக்கிறது. சிரியாவின் பால்மைரா பகுதியில் 2 அமெரிக்க இராணுவ வீரர்களை கொன்றதற்கு பழிக்கு பழியாக அமெரிக்காவால் ISIS போராளிகள், பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். ISIS கொன்றதற்கு பழிக்கு பழியாக அமெரிக்கா இப்படி தொடர்ந்து தொடர் தாக்குதலை நடத்தி வருகிறது. அல்சாராவின் HTS ஐநாவினால் பயங்கரவாத குழுவாக அறிவிக்கப்பட்டாலும் அதன் கையில தான் இப்போ கையாலாகாத சிரியா அரசாங்கம் இருக்கிறது. பிறகு இருக்கவே இருக்கு அல்கொய்தா.
அதோடு ஹிராஸ் அல் தின், அன்சர் அல் தௌஹீத், அப்புறம் குர்திஸ் படைகள், இதெல்லாம் தீவிரவாத குழுக்கள் தான். துருக்கி ஆதரவு SNA, ஈரானிய ஹிஸ்புல்லா என்று இஸ்லாம் வதவதன்னு பெத்து போட்ட பயங்கரவாத வாரிசுகள் அங்கே இருக்குதே. இதுதான் சாக்கு, அத்தனையும் அழித்து விடலாம் என்று அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து தாக்குதலை நடத்த திட்டமிட்டுள்ளது. சமீபத்தில் ISIS வாங்கின அடியை பார்த்து மற்ற குழுக்கள் எல்லாம் அமைதி மார்க்கத்துக்கு திரும்பிவிட்டன. IDF படைகள் ஹமாசுகளின் டன்னல்களை வெடிவைத்து தகர்க்கும் போது இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் இறந்து போன பிரிட்டிஷ் படை வீரர்களின் கல்லறைகள் காசாவில் இருந்தன. அந்த கல்லறைகள் இருந்த இடம் அதுவும் தகர்ந்து போயுள்ளது. இவர்கள் வேண்டுமென்று தகர்க்கவில்லை. டன்னல்களை கல்லறைகளின் அடி வழியாக இவர்கள் கொண்டு போனதால் அதை தகர்க்கும் போது அந்த ஓல்டு கிரேவியார்டும் தகர்ந்துள்ளது. இப்போது வெடிகுண்டுகளால் குகைகளை தகர்க்க ஆரம்பித்ததும் மறுபடியும் போர் தொடங்கிவிட்டதாக காசா மக்கள் கூறுகிறார்கள். சீஸ்ஃபயர் முடிவுக்கு வந்துவிட்டதாக கருதி பாத யாத்திரைக்கு தங்களை தயார்படுத்தி கொண்டு வருகிறார்கள். காசா மக்கள் மூட்டை முடிச்சுகளை கட்ட ஆரம்பித்து விட்டனர். இதை அறிந்த இஸ்லாமிய நாடுகள் தங்கள் எல்கைகளில் உள்ள இரும்பு வேலிகளுக்கு திண்டுக்கல் பூட்டு போட்டு விட்டார்கள். போர் தொடங்கியதும் மீதி செய்திகளை வந்து சொல்ல வருவேன். jai hind.
Subscribe naratharnarayanan channel for more Gaza updates.